முக்கிய குறிப்பு தோழர்களே, எந்த அம்பேத்கரை வண்டியில் ஏற்ற மாட்டேன் என்று சொன்னாங்களோ, எந்த அம்பேத்கருக்கு தண்ணீர் தர மாட்டேன் என்று சொன்னாங்களோ, எந்த அம்பேத்கருக்கு முடி வெட்ட மாட்டேன் என்று சொன்னாங்களோ, எந்த அம்பேத்கர் கோழைச்சாக்காடு பள்ளிக்குள் வர வேண்டும் என்று சொன்னாங்களோ, அந்த அம்பேத்கர் தான் படித்து உயர்ந்த காலங்கள் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே இந்த நாட்டிற்கான அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற வேண்டும் எழுதியவர் அம்பேத்கர். நாடாளுமன்றத்திற்குள்ளாக நுழைகிறார். இந்த ஒட்டுமொத்த தேசமும் அம்பேத்கரின் வருகை காத்திருக்கிறது. எவன் கையில் கோடி பயில்கிறதோ அவன் கையில் அரசு கோப்புகள் இருந்தது. அவன் நாடாளுமன்றத்திற்குள்ளாக நுழைகிறான். எவன் அவனை வெளியே துரத்தினானோ அத்தனை பேரும் எழுந்து நின்றான். வணக்கம் வைத்தால் இது வரலாறு தோழர்களே. எறும்புகளுக்கு சர்க்கரை, மனிதருக்கு தாயத்தையும் தரும் சாதியும் மதமும் எதற்கு என்று கேட்டார் அம்பேத்கர். சமத்துவம் என்பது எல்லோரையும் சமமாக நடத்துவதல்ல, எல்லோருக்கும் சம வாய்ப்பையும் சம உரிமையும் தருவதுதான். அதுதான் இடஒதுக்கீட்டின் அடிப்படை. அதை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக தன்னுடைய பதவியை துறந்தவர் அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டிலே அன்றைக்கு இந்த தொழிலாளர்களுடைய வைஸ்ராய் அவையில் இருந்த அம்பேத்கர் தான் பதினான்கு மணி நேரமாக இந்த வேலையை எட்டு மணி நேரமாக மாற்றி காட்டி ஆணுக்கு சமமாக பெண்ணுக்கும் சம வாய்ப்பையும் அதோடு சேர்த்த சம ஊதியத்தையும் வழங்கியவர் அம்பேத்கர் என்பதை மறந்து விடாதீர்கள். அம்பேத்கர் எந்த இடத்தில் உயர்ந்திருக்கிறார்? சாதிக்கான தோற்றுவாய் தொழிலும் தொழிலாளரும் அல்ல, அது ஆணாதிக்கம் என்பதை மிக துல்லியமாக கண்டவர் அம்பேத்கர். எனவேதான் இந்திய சட்ட மசோதாவிலே பெண்களுக்கு பாரம்பரிய தொட்டிலே சம உரிமை, பெண்களுக்கு தத்தெடுக்கும் உரிமை, பெண்களுக்கு விவாகரத்து செய்யும் உரிமை இத்தனையும் சொல்லிவிட்டு அகமண முறையை ஒழித்தால் மட்டும்தான் புறமண முறையை கையில் எடுத்தால் சாதி கரைக்க முடியும். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். ஆனால் அம்பேத்கரின் கொள்கையை பின்பற்றி சாதி இல்லை ஏற்ற தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்குவதே அவருக்கு நாம் செய்யும் மரியாதை. கற்பை போன்ற சேர் புரட்சி சேர். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
எல்லாம் ஜோரா ஜோரா கை தட்டி.